வணக்கம் அன்பு நண்பர்களே. தேமுதிகவுக்கு அல்வா கொடுக்க போறாரா edappadipalanisami? அப்படி அல்வா கொடுக்க போறாருன்னா அதுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கணும்ல. அது என்ன உள்நோக்கம்? தொடர்ச்சியா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதிமுகவோட அலையன்ஸ்ல இருந்துட்டு இருக்காங்க. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட பாஜக தான் வலுவான கூட்டணி அமைச்சாங்க. ஆனா அந்த கூட்டணிக்குள்ள கூட போகாம அதிமுக ஒரு பிரதமர் வேட்பாளரே இல்லாம தேர்தலை சந்திச்சப்பையும் கூட அதிமுகவுக்கு பக்கபலமா அதிமுகவுக்கு அரணா போய் நின்றுச்சு தேமுதிக. அந்த அளவுக்கு இருந்த தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப ஆழமா நம்பிட்டு இருந்தாங்க பிரேமலதா விஜயகாந்த். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய உடன்பாடு எல்லாத்துலேயுமே தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு ராஜ்யசபா சீட்டுன்னு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு edappadipalanisami. நாங்கள் எந்த ஒப்பந்தமும் அப்படி போடவே இல்லையே, நாங்கள் எந்த இடத்துலையும் ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் edappadipalanisami இப்படி சொன்னதனுடைய பின்னணி என்ன, உண்மையான காரணம் என்ன? edappadipalanisami ஏன் தேமுதிகவுக்கு ஒரு சீட்டை கொடுக்காம ராஜ்யசபா சீட்டை கொடுக்காம மழுப்புறதுக்கான சூழல் என்னவா இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். விரைவிலேயே ஒரு ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்களை நியமிக்கிறதுக்கான ஒரு இடம் காலியாக போகுது. அதாவது ஆறு பேர். பொதுவாக ஒரு ராஜ்யசபா உறுப்பினருடைய பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். அதுல இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில பதவிக்காலம் முடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இப்போ ஆறு பேருடைய பதவிக்காலம் முடியுது. அதுல நான்கு பேர் திமுகவுக்கு கிடைப்பாங்க. அதாவது சற்றேறக்குறைய இப்படி புரிஞ்சுக்கலாம், ஒரு முப்பத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சிக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி கிடைக்கும். அப்ப கிட்டத்தட்ட ஒரு எழுபது சட்டமன்ற உறுப்பினர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணிக்கு, அதாவது அதிமுகவுக்கு இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த வகையில கிடைக்கும். அப்ப அந்த இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கக்கூடியதுல ஒரு சீட்டை தேமுதிக குறி வச்சாங்க. ஆனா இதற்கு முன்பு பல தேர்தல்களில் அப்படி கொடுத்துட்டு இருந்த அதிமுக இந்த முறை ஏன் கொடுக்கல அப்படிங்கக்கூடிய கேள்வி முக்கியமானது. அதுக்கு edappadipalanisami தரப்புல மிக முக்கியமாக கூறப்படுகிற ஒரு காரணம் என்னன்னா, வெளியில் சொல்லப்படாத ஒரு காரணம் என்னன்னா, ஏற்கனவே பாஜக கொடுத்த அழுத்தத்தினால தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜி கே வாசனுக்கு ராஜ்யசபா எம்பியா கொடுத்தது அதிமுக கோட்டால தான் கொடுத்தாங்க. ஆனா அதிமுக தயவினால ராஜ்யசபா எம்பியான gkvasan நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்குள்ள கூட வரல, பாஜகவுக்கு தான் விசுவாசமா இருந்தார். ஸோ அவங்க நம்ம இன்னொரு கட்சிக்கு கொடுக்குறப்ப அந்த கட்சியிலிருந்து தேர்வாகக்கூடியவங்க அந்த சைடு மட்டுமே விசுவாசமா இருக்காங்க, பாஜகவுக்கு தான் விசுவாசமா இருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு கட்சிக்கு கொடுக்கறத விட நம்மோட கட்சியில் இருக்கக்கூடிய சொந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இரண்டு பேருக்கு வாய்ப்பு கொடுக்கறதன் மூலமா அந்த இரண்டு பேர்லும் இரண்டு மாவட்டங்கள்ல கோலோச்சறதுக்கான வாய்ப்பு இருக்கும், கட்சியும் வளருமே அப்படிங்கிற கட்டமைப்பு ஒரு பக்கம். ஆனா edappadipalanisami இப்படி மட்டும்தான் காய் நகர்த்தினாரான்னு கேட்டா நிச்சயமா இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஒருவேளை பாஜகவோட கூட்டணிக்குள்ள அதிமுக போலேன்னா அதிமுகவுக்கு இன்னொரு ஸ்கோப் வேணும். அப்ப அந்த ஸ்கோப்பை யாரை பார்க்குறாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை பார்க்குறாங்க. ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் அதிமுக பாஜக பாமகலாம் சேர்ந்தா நின்னாங்க. வட மாவட்டங்களில் வன்னியர் சமூக மக்கள் கிட்ட கணிசமான ஓட்டு வங்கி வைத்திருக்கக்கூடிய கட்சியா இன்னைக்கும் இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. அதனுடைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் கூட வட மாவட்டங்களில் அதிமுக பிளஸ் பாமக அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு அலையன்ஸ் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தரப்புல இருந்தும் எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு ஒரு அழுத்தம் வருது. அது என்ன அழுத்தம்னா, அன்புமணி அவர்களுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி காலத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா பாமக வந்து அதிமுகவோட அலைன்ஸ் வரலாம் அப்படின்னு பேசப்பட்டதா சொல்லப்படுது. ஸோ அப்போ ஓட்டினுடைய அடிப்படையில், பெர்சன்டேஜினுடைய அடிப்படையில் பார்க்குறப்ப தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தேமுதிக ஓட்டு வங்கியை விட வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டு வங்கி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. ஸோ இந்த இடத்துல தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு காய் நகர்த்தல் செய்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன காய் நகர்த்தல்னா, தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு கொடுத்து அந்த கட்சியை தக்க வைக்கிறத விட ஒருவேளை பிஜேபி அலையன்ஸ்குள்ள நம்ம போகாட்டா கூட பாட்டாளி மக்கள் கட்சியை நம்ம பக்கம் இருக்கிறதுக்கு இந்த ராஜ்யசபா சீட்டு காரணமாக அமையும் அப்படின்னு பார்க்குறாங்க. சரி, எடப்பாடி பழனிசாமி இரண்டு கைகளையும் அகல விரிச்சு ஒரு சீட்டை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு சீட்டை தேமுதிகவுக்குன்னு கொடுத்துட்டா இன்னுமே நல்லா தானே இருக்கும், ரெண்டு கட்சியுமே அலையன்ஸ்குள்ள வந்துருமேனா அதிமுக காரங்க என்ன விரல் சுப்பிட்டா போவாங்க அப்படிங்கக்கூடிய கேள்வி இதுக்கு பின்னாடி இருக்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஏற்கனவே அதிமுகவில் ராஜ்யசபா எம்பிகள் ஒருங்கிணைந்த மாநில அமைப்பு செயலாளர்களாக எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வம் இருந்தப்ப இரண்டு பேருடைய ஆதரவாளர்களுக்கு பிரிக்கப்பட்டுச்சு. ரொம்ப குறிப்பாக கடைசியாக வழங்கப்பட்ட ராஜ்யசபா எம்பி பதவி கூட ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த தர்மர் அவர்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. ஸோ அப்போ இப்படி வந்து சொந்த கட்சிக்குள்ள வழங்க வேண்டியவர்கள் லிஸ்டே இன்னைக்கு நிறைய இருக்கு. ஏன்னா அவர் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆதரவு வட்டத்தை தக்க வைக்கணும். அந்த ஒரு இடத்துல எப்படியாவது நம்மளை ராஜ்யசபா எம்பி ஆக்கிட மாட்டாரான்னா குட்டிக்கரணம் போட்டுட்டு இருக்காரு அதிமுகவினுடைய ஐடிவினுடைய மாநில செயலாளர் ராஜ் சத்யன் உட்பட பல பேரும். ஸோ அப்படியான காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர்களையும் திருப்திப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அதனால தான் தேமுதிகவுக்கு ஒரு விதமான நெருக்கடியை இந்த சம்பவம் கொடுத்திருக்கு. இருந்தாலும் தேமுதிகவை பொறுத்தவரை திமுக அலையன்ஸ் பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இல்லை, வேற வழியே இல்லாம அவங்க அதிமுக பக்கம் இருக்கிற சூழல் தான் இருக்கு அப்படிங்கிறதும் கலை யதார்த்தமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.